ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வருஷம் கடைசி நாள் இன்னைக்கு இந்த கோலம் போடுறேன். எல்லா கஷ்டங்களும் இன்றைய நாளோட முடியட்டும். நாளைக்கு புது வருஷம் பிறக்கிறது இல்லையா? எல்லாரும் சந்தோஷமாக நல்ல விஷயத்தோட சந்தோஷமாக வாழணும். நல்ல எண்ணங்களோட யாருக்கும் எந்த கெடுதலும் செய்யாமல் அப்படி ஒரு ஹாப்பியாக நம்ம அடுத்த வருஷத்துலேருந்து வாழணும். இந்த யார் யாருக்கு என்னென்ன கஷ்டம் வந்ததோ இன்றைய நாளோட முடிஞ்சு போகட்டும். என்னுடைய எண்ணங்கள் அதான். கடவுளை ப்ரேயர் பண்ணுவோம், எல்லோரும் நல்லதாக தான் நடக்கட்டும். நம்ம குழந்தைங்கள்லாம் நல்லா இருக்கணும், பேர பிள்ளைங்க நல்லா இருக்கணும், நம்ம பிள்ளைங்க செய்கிற வேலைகள் அனைத்தும் நல்லபடியாக நடக்கட்டும், மேலும் மேலும் சம்பள உயர்வு கிடைக்கட்டும். கடவுள் வழிபாடு பண்ணுங்கள். நம்ம பிள்ளை குட்டியோட நிம்மதியாக சந்தோஷமாக வாழணும். அதுதான் என்னுடைய ஆசை. இந்த கடைசி நாள் இன்றைக்கி அம்மா இந்த கோலம் போடுறேன். நீங்களும் இன்றைய நாளில் எல்லாத்தையும் பழசெல்லாம் மறந்துடுங்க. இன்னையோட புது வாழ்க்கை எல்லாருக்கும் மலரட்டும். இது எப்படி இருக்கு பார்ப்போம். ரெண்டாயிரத்தி இருபத்தாறு எல்லாருக்கும் நல்லதே நடக்கட்டும். புது வருஷம் புத்துணர்ச்சியோட ஹாப்பியாக சந்தோஷமாக எல்லாரும் கொண்டாடுவோம். பாய்டா, போயிட்டு வரேன். நாளைக்கு ஒரு கோவிலுக்கு குளிச்சுட்டு எல்லோரும் கோவிலுக்கு போயிட்டு வாங்க. முடிஞ்ச வரைக்கும் ஏதாவது ஒரு அன்னதானம் கொடுங்க யாருக்காவது. முடியாதவங்களுக்கு ஒரு அன்னதானம் கொடுங்க. எப்போதும் நாளிலிருந்து மகிழ்ச்சியோடு நம்ம எல்லோரும் சந்தோஷமாக வாழணும். அதான் என் ஆசை. வீட்டில் பூஜை பண்ணுங்க, கோவிலுக்கு போங்க அவசியம், ஸ்வீட்டோடு கொண்டாடுங்க. நம்ம கஷ்டத்தெல்லாம் மறந்துடுங்க. போன வரப்போகிற வருஷம் எல்லாருக்கும் வெற்றிகரமாக இருக்கணுன்ட்டு நான் ஆசைப்பட்றேன். ஒவ்வொருத்தங்களுக்கும் வாழ்க்கையில் நல்லது நடக்கட்டும். எல்லோரும் பிள்ளைங்கள்லாம் வண்டியில் போகிறீங்க வரீங்க, பத்திரம் ஜாக்கிரதையாக இருங்க. வேலை நல்லபடியாக செய்யுங்க. உங்களுக்கு பதவி உயர்வுலாம் கிடைக்கட்டும். புது வருஷத்துலேருந்து எல்லாருக்கும் எல்லா கஷ்டமும் மறைஞ்சு போகட்டும். அதுதான் என்னுடைய ஆசை. பார்க்கலாம் ஒவ்வொரு நாளும் அடுத்தடுத்து எல்லாருக்கும் வாழ்க்கையில் நல்ல நியூஸாகவே சொல்லி சந்தோஷப்படுத்தி வாழுங்க. பசங்கள்லாம் கல்வியில் நல்லா படித்து பெரிய ஆளாக வரட்டும்.
எல்லோரும் செய்கிற வேலையில் சம்பள உயர்வோட நல்லா இருக்கணும். அதுதான் என் ஆசையும் கூட. சரிடாம்மா, பார்க்கலாம். எல்லாருக்கும் புத்தாண்டு நல் வாழ்த்துக்கள். பழைய நினைவுகளெல்லாம் மறந்துடு, கெட்டதெல்லாம் மறந்து மறந்துடுங்க. இந்த புது வருஷம் எல்லாருக்கும் ஒரு மாற்றத்தை உண்டாக்கட்டும். ரெண்டாயிரத்தி இருபத்தாறு கோடானு கோடி மக்கள் பயனடையணும், நல்லதே நடக்கணும், எல்லோரும் நல்லா இருக்கணும், எல்லா வாழ்க்கையிலும் நல்லது நடக்கட்டும். என்னுடைய ஆசை தான், என்னுடைய வேண்டுதலாம் தான். முடிஞ்ச வரை நாளைக்கு கோவிலுக்கு அவசியம் போயிட்டு வாங்க. சரியா? பாய். போயிட்டு வரேன். சரிடா, பார்ப்போம். எல்லோரும் என் ஃப்ரெண்ட்ஸுங்க எல்லாருக்கும் நன்றி. அப்பா அம்மாவை பத்திரமா பார்த்துக்கோங்க. பிள்ளைங்களை நல்லபடியாக வளர்த்துக்கோங்க. நல்லதை சொல்லிக் கொடுங்க. நல்ல விஷயங்களை மட்டும் பிள்ளைங்களுக்கு எடுத்து சொல்லுங்கள். எப்போதும் பார்வை பிள்ளைங்க மேலே வச்சுக்கிட்டே இருங்க. எப்படி படிக்கிறாங்க, எங்கே போகிறா, என்ன பண்ணுறாங்கன்றதெல்லாம் பார்த்துக்கிட்டு கவனமாக இருங்க. நான் இந்த கோலம் போட்டிருக்க அன்னைக்கு உங்களுக்கும் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த மாதிரி நீங்களும் ஒரு ஒரு நாளும் சந்தோஷமாக இருங்க. வீட்டில் சமைச்சு சாப்பிடுங்க. பெரும்பாலும் ஹோட்டல் உணவெல்லாம் தவிர்த்துருங்க. காசு சிக்கனமாக செலவு பண்ணி வாழ ப பழகுங்க. முடிந்தவரை வீட்டில் பூஜை பண்ணுங்க அவசியமாக. டெய்லியும் தீபம் ஏற்றி பூஜை பண்ணுறதுனால நல்லது நடக்கும். பிள்ளைங்களுக்கு சொல்லிக் கொடுங்க. நல்ல பழக்க வழக்கங்களை குழந்தைங்களுக்கு எடுத்து சொல்லுங்கள். குட்டி குழந்தைங்களாம் பத்திரமா பார்த்துக்கோங்க. எல்லோரும் கல்வியில் சிறந்தவங்களாக வர வேண்டும், அதான் என்னுடைய ஆசை. வாயில்லாத ஜீவனுக்கெல்லாம் சாப்பாடு கொடுக்கறது ரொம்ப நல்லது. குடும்பம் வரைக்கும் அந்த மாதிரி கொடுத்து பழகுனா இன்னும் நல்லாயிருக்கும். போயிட்டு வரட்டுமா? நான் போயிட்டு வரேன். அடுத்த வருஷம் பார்க்கலாம். பாய் பாய்டா, பாய் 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 பாய்.